மலைக்க வைக்கும் ஆங்கிலத்தை இந்த மலையக குழந்தைகளின் நுனிநாவில் தவழவிடும் இந்த ஆங்கில ஆசிரியர் சமூக வலைதளம் மூலம் உலகறிந்தவர்.
ஆங்கில இலக்கணத்தை காட்டி அச்சுறுத்தாமல் பிசிறு இல்லாத பேச்சு மொழியாக மாற்ற இந்த பிரிசில்லா செய்யும் வித்தை என்ன திரை முந்தி காட்டுகிறது.
குளிரூட்டப்பட்ட தொட்டிலாக காட்சி தரும் Yercaud மலையகத்தின் நாகலூர் என்ற குக்கிராமத்து பள்ளி குழந்தைகளின் நாவினை ஆங்கிலத்திற்கு வளைக்கும் வசம்பு போல செயல்படுகிறார் ஆசிரியர் Evangeline Priscilla.
How many people are there in your family?
There are 4 people in our family.
Very good.
Aathichoodi படிப்பதற்கே வாய்ப்பில்லாத ஆதிக்குடி மாணவர்களின் நாவில் ஆங்கிலத்தை இலகுவாக தவளவிடும் இந்த ஆசிரியர் பேசி பேசியே ஆங்கிலத்தை நாப்பழக்கமாக்கி வருகிறார்.
இந்த வேர்டை வந்து அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றோன்ற அழுத்தம் கொடுத்து நீ சொல்லணும். இச்சு வேற, இச்சு வேற.
மலைசார் மக்களின் பண்பாட்டு கூறுகளை அடிப்படையாக கொண்டு உரையாடுவதன் மூலம் மாணவர்களின் நெஞ்சில் பிசிறில்லாமல் ஆங்கில மொழி அறிவை விதைக்க முடியும் என்று நம்புகிறார் Priscilla.
Hey, what are you doing, guys?
We are playing Anjankal.
Anjangalla? No, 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 no. We are playing Five Stones.
English பேசலாம் வாங்க என்று இவர் நடத்தும் யூடியூப் அலைவரிசை ஆங்கிலம் கற்க ஆவல் கொண்ட மாணவர்கள் மட்டுமின்றி அனைவருக்குமான தனிவரிசையை சமூக ஊடக தளத்தில் ஏற்படுத்திவிட்டது.
She is a brain box. She is a show off. She is a party pooper.
அப்படின்னா
எனி டைம் பார்ட்டி, விசேஷம் இது மாதிரி போயிட்டே இருக்கு.
இதிலிருந்து பெறும் வருமானத்தை கூட மாணவர்களின் நலனுக்காக செலவிடும் இவாஞ்சலின் பேசுதல், எழுதுதல், உச்சரித்தல் மற்றும் கலை நிகழ்ச்சி நிகழ்த்துதல் என்று மொழி அறிவின் படிநிலைகளை உயர்த்தி உயர்த்தி மாணவர்கள் சுயமாய் இயங்க துணை நிற்கிறார்.
விளையாட்டோட எங்களுக்கு English கற்றுக் கொடுக்குறாங்க, பாசமாக நடந்துக்கிறாங்க. இப்போ நாங்கள் English நிறையவே கற்றுக்கிட்டோம்.
ஆங்கிலத்தில் மட்டுமல்லாமல் தமிழிலும் புலமை பெற்ற பிரிசில்லா நமது நாட்டு பாடலை தூய தமிழில் இயற்றி பதிவேற்றம் செய்ய அது உலகத் தமிழர்களின் இதயத்தில் தொற்றென பரவியது.
இனங்களும் மொழிகளும் ஆயிரம் இருந்தும் மனங்களில் பாரத தாயே.
இவரது கற்பித்தல் முறையை இந்து மற்றும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ்கள் கூட பத்தி கட்டி பாராட்டும் அளவுக்கு மொழி என்ற தொடர்பு ஊடகத்தை மாணவர்கள் தொல்லையாக கருதாமல் வெள்ளம் போல உள்வாங்கும் வகையில் செயலாற்றும் திருமிகு Evangeline Priscilla அவர்களுக்கு மொழித்திறன் மேம்பாட்டிற்கான ஆசிரியர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.